Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. சென்னை அப்படின்றது விரிவடைந்து கொண்டே போகுது. பல மைல்களுக்கு அப்பால் போயிடுச்சு சென்னையினுடைய எல்லை. அந்த மாதிரி ஒரு விரிவடைந்த காலகட்டத்தில் கூடுவாஞ்சேரின்ற ஒரு சின்ன நகரம் சென்னையோடு இணைக்கப்பட்டு விட்டது. கூடுவாஞ்சேரின்றது சென்னைக்கும் செங்கல்பட்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வளர்ந்து வருகின்ற மிக பிரமாதமாக வளர்கின்ற ஒரு நகரம். இந்த வளர்ச்சி அடைகின்ற நகரத்தில் சந்திரசேகர் அப்படின்றவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் உயர் பதவியில் இருக்கார். அவருடைய மனைவி பெயர் சித்ரா. 2 வயசில் பெண் குழந்தை இருக்குது, தீப்தின்னு பேர். அவங்க குடும்பத்தில் நிகழ்ந்த ஒரு விசித்திரமான அனுபவம் தான் இன்றைய எபிசோடில் சொல்ல போகிறேன். ஆவிகளால் பொம்மைகளையும் ஆக்கிரமிக்க முடியும் அப்படின்றது இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு விளங்குது. உயிருள்ள மனிதர்களை பிடித்து தான் ஆவிகள் ஆட்டு வைக்கும் அப்படின்றதெல்லாம் போய் உயிரற்ற பொம்மைகளையும் ஆட்டு வைக்க முடியும் ஆவி பிடித்து கொண்டு அப்படின்றது நம்ம உணர்கிறோம். குழந்தை தீப்திக்கு இப்போது 2 வயசுன்னு சொன்னேன் இல்லையா, நல்லா நடக்கவும் பேசவும் செய்கிறா. குழந்தை நடந்து வர்ற அழகையும் அது மழலை மொழியில் பேசுகிற அழகையும் பார்த்து பெற்றோர் பூரித்து போய் மகிழ்ந்தாங்க. சந்திரசேகர் தன் குழந்தை நடப்பதையும் பேசுகிறதையும் விளையாடுறதையும் செல்ஃபோனில் ஃபோட்டோவாகவும் வீடியோவாகவும் எடுத்து அதை அவருடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் அனுப்பி வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறது வழக்கம். அதை பார்த்து அவங்க மகிழ்ச்சி அடையணும்னு நினச்சார். பொறாமப்பட்டவங்களும் அதிகம். குழந்தை தீப்தி விளையாடுறதுக்கு சந்திரசேகரும் அவர் மனைவியும் விதவிதமான விளையாட்டு பொருட்களை வாங்கி கொடுத்தாங்க. அதாவது பார்பி பொம்மைகள், ஓடுற காரு, பைக்கு, ரயிலு, ஹெலிகாப்டரு, துப்பாக்கி அப்படின்னு ஏகப்பட்ட விளையாட்டு பொருட்களை வாங்கி கொடுத்துருந்தாங்க. குழந்தை தீப்தியும் அதுங்களோட ஆர்வமாக விளையாட ஆரம்பிக்கிறான். ஒரு சமயம் சந்திரசேகரனுடைய நண்பர் வீட்டுக்கு வந்திருந்தார். குழந்தை இருக்கிற வீட்டுக்கு வெறுங்கையோடு வரமாட்டாங்க, அது மரபு.
அப்படி வரும்போது அவர் வந்து ஒரு பேசுகிற பொம்மை வாங்கிட்டு வந்தார். கக்டஸ் அப்படின்ற பேர் அதுக்கு. அந்த பொம்மை வந்து கற்றாழை செடியில் மாதிரி பச்சையாக இருந்தது. பசுமை நிறத்தில் பொம்மை காணப்பட்டுச்சு. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. கக்டஸ் அப்படின்ற கற்றாழை பொம்மை முன்னாடி நம்ம என்ன பேசினாலும் அதை அப்படியே வேறு குரலில் திருப்பி சொல்கிறது. இந்த டாக்கிங் டாம்னு ஒரு ஆப்ஸ் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? பல பேர் தங்களுடைய மொபைலில் டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒரு விஷயம் தானாகவே பேசும். ஆண்டவன் படைத்த தலையெழுத்து புரிஞ்சிக்கிட்டாலும் புரிஞ்சிக்கலாம், ஆனால் இந்த ஹோட்டல்காரன் கட்டி கொடுக்குற சட்னி சாம்பார் முடித்து அவுக்கவே முடியாது அப்படின்னு. இந்த டாக்கிங் டாம் மாதிரி நம்ம என்ன சொன்னாலும் திருப்பி சொல்லக்கூடிய விதத்தில் அமைக்கப்பட்டிருந்தது இந்த டக்டஸ் பொம்மை. அப்படி திருப்பி பேசுகிறது மட்டுமில்லை, அப்படி பதில் சொல்லும்போது அது வந்து வளைஞ்சி நெளிஞ்சி இடுப்பை நெளிச்சி வணக்கம் சொல்லும். வணக்கம் அப்படின்னாவே போகிறோம். அதுவும் திருப்பி நெளிஞ்சி குழஞ்சி வணக்கம் சொல்கிறது ஒரு அழகு தான். குழந்தை தீப்தி முதல்ல இந்த கக்டஸ் பொம்மையை பார்த்து பயந்துட்டா. கிட்ட வர அதை தொடுறதுக்கே பயம், எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஓடினான். அதுக்கப்புறம் அப்பா அம்மா தைரியம் சொல்லி அவங்க எதற்க பேசி காட்டி அதை திருப்பி சொல்கிறது பார்த்த உடனே அவளுக்கு மகளுக்கு ஆர்வம் வந்துடுச்சு. அந்த வகையில் முதல் முதல் தீப்தி அந்த பொம்மை எதிர்க்க உட்காந்துக்கிட்டு அப்பா அம்மா அப்படின்னு சொல்கிறா. அது திருப்பி நெளிஞ்சி குழஞ்சி அப்பா அம்மா அப்படின்னு சொன்ன உடனே சந்தோஷம் தாங்கலை தீப்திக்கு. இந்த பொம்மைக்கு பேசுகிற ஆற்றலுக்கு வந்து 2 பேட்ரி இருக்குது, AAA battery. அதுக்கப்புறம் அந்த பேட்டரியை ஆஃப் ஆன் பண்ணுறதுக்கு சுவிட்சும் இருந்தது. ஒரு நாள் பகல் பொழுதில் வந்து சந்திரசேகர் வேலைக்கு போயிட்டார். அப்போது வந்து மனைவி சித்ரா சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குழந்தை தீப்தி தனியாக பொம்மைகளோட வச்சுக்கிட்டு ஹாலில் விளையாடிக்கிட்டு இருக்கா. எல்லா பொம்மைகளும் வந்து தீப்தி முன்னாடி இருந்தது. அவள் வந்து ஒரு கொஞ்ச நேரம் கார் வச்சு விளையாடுவா, பைக்கு கையால் தள்ளிக்கிட்டு போவா, டுருன்னு சவுண்டு கொடுப்பா. இப்படியெல்லாம் விளையாடும்போது அந்த பொம்மை வந்து இப்போ கக்டஸ் பொம்மை வந்து தனியாக ஒரு ஓரமாக இருந்தது. திடீர்னு பார்த்தா அது வந்து பேச ஆரம்பிச்சிடுது தானாகவே. தீப்தி தீப்தின்னு கூப்பிடுது. அது பார்த்த உடனே இந்த பொண்ணுக்கு ஆர்வம் வந்து, குழந்தை தானே, ஆர்வம் வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறா. அது பதில் சொல்லணுமில்ல, உனக்கு என்ன வேண்டும்னு. அது சொல்லலை, அமைதியாக இருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து மீண்டும் தீப்தி தீப்தின்னு கூப்பிடுது. சமையல் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த அம்மா வந்து தன்னுடைய குழந்தைய யாரோ கூப்பிட்றாங்களே யாருன்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குறாங்க. யாரும் இல்லை.
ஒருவேளை அந்த பேசுகிற பொம்மை தான் கூப்பிட்டுதோ அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஏதாவது உன் பேரை சொன்னியான்னு மகளை கேட்குறாங்க. மகளுக்கு புரியல என்ன பதில் சொல்கிறதுன்னு அமைதியாக இருக்கா, சிரிக்கிறா. சின்ன குழந்தைன்றதுனால அவளுக்கு இன்னும் முதிர்ச்சி வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொம்மையை கையில் எடுத்து பார்க்குறாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கு. சுவிட்ச் ஆஃப் பண்ண பொம்மையாக கூப்பிட்டுது அப்படின்னு குழப்பமாக போயிட்டாங்க அவங்க சமையல் வேலையை பார்க்குறதுக்கு. அன்னைக்கு ராத்திரி கணவன் வேலையிலேருந்து திரும்பி வந்த உடனே இந்த தகவலை சொல்கிறாங்க. இந்த மாதிரி பொம்மை தானாகவே நம்ம மகளை கூப்பிட்டுது, பேர் சொல்லி கூப்பிட்டுது, சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் நம்பலை. என்னம்மா சொல்கிற, நீ சொல்கிறத கேட்குறதுக்கே இப்போ ஆச்சரியமாக இருக்கு அப்படின்றாரு. ஏதாவது அது எலக்ட்ரானிக் பொம்மை தானே, உள்ளே இருக்கிற சிப்பில் ஏதாவது கோளாறு ஆகிருக்கும், கவலைப்படாத, ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திடுறார். அன்றைக்கி ராத்திரி சாப்பிட்டு 3 பேரும் படுத்துக்கிறாங்க ஒரே கட்டிலில். பார்த்தா நள்ளிரவில் அதே சவுண்டு கேட்குது, தீப்தி தீப்தின்னு கூப்பிட்ற சத்தம் கேட்குது, ஒரு பெண்ணு சிரிக்கிற சத்தம் கேட்குது. 3 பேருமே முழிச்சிக்கிறாங்க. ஹாலில் இருந்து சத்தம் வருது. கதவு திறந்து பார்க்குறாங்க, அந்த பார்பி பொம்மை கிட்ட இருந்து தான் சத்தம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தா பார்பி பொம்மை அமைதியாக இருக்குது. அந்த கக்டஸ் பொம்மை தான் வந்து இதெல்லாம் சவுண்ட் கொடுக்குதுன்னு புரிஞ்சுது. அவருக்கு மயிர் கூச்சல் எடுத்துக்கிச்சு, உடம்பெல்லாம் சிலுக்குது. மனைவி சொன்னது உண்மைதான், நம்ம தான் வந்து சமாதானப்படுத்திட்டோம் அப்படின்னு நினைக்கிறாரு. கிட்ட போய் பார்க்குறாரு. உடனே மனைவி தடுக்கிறாங்க, போகாதீங்க, தடாதீங்க, எதையும் தொடாதீங்க, காலையில் பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு வலுக்கட்டாயமாக கணவனை இழுத்து பெட்ரூம் கதவு மூடிட்டு லைட் ஆஃப் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நேரம் அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்து தானாகவே அடங்கி போச்சு. அந்த பொம்மையை வேண்டாங்க, நம்மளை தூக்கி எறிஞ்சிடலாங்க அப்படின்னு சித்ரா சொல்கிறாங்க மனைவி. இவருக்கு வந்து உடனே எரிஞ்சிடறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா தன்னுடைய நண்பன் கொடுத்த பரிசு பொருளாச்சே, அதனால் நண்பனுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணுமேன்னு நினைக்கிறாரு சந்திரசேகரன். அதனால் ஒரு நாள் 2 நாள் பார்க்கலாமா, திரும்ப ஏதாவது பிரச்சனை வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சமாதானம் பண்ணிட்டு விட்டுடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா மறுநாள் அதே மாதிரி சிரிக்கிற கூப்பிட்ற குரல் கேட்குது, சிரிக்கிற சத்தம் கேட்குது. அதுக்கப்புறம்தான் மனைவி மந்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு தூக்கி குப்பைத்தொட்டியில் போட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கிட்டேயே குப்பைத்தொட்டி இருந்தது. அது போட்ட உடனே வந்து நிம்மதியாச்சு, இனிமேல் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறாரு. வந்துட்டார். நைட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் நைட்டும் அதே மாதிரி குரல் கேட்குது. எங்கேருந்து வருதுன்னு புரியல. அதுக்கப்புறம் பார்த்தா வெளியில் வாசப்படியில் கேட்குது சத்தம். கதவு திறந்தால் அந்த பொம்மை வாசப்படியில் நிற்கிது. டக்குன்னு மூடிட்டார் கதவு, பயந்து போய். குப்பை தொட்டியில் போட்ட பொம்மை எப்படி எழுந்து வந்தது, யார் கொண்டு வந்து வச்சாங்க அப்படின்ற ஒரு கேள்விகள் அவர் மனசில் ஓடுது. நம்ம திரைப்படங்களில் தான் இந்த மாதிரி காட்சிகளெல்லாம் பார்த்துருக்கோம், இப்போ நம்ம வீட்டிலேயே நடக்குது அப்படின்னு தலையை பிச்சிக்காத குறை அவருக்கு. என்ன பண்ணலான்னு ஒரு பயம் வருது, யோசனை வருது, திகில் வருது மனசில். மறுநாளே நம்மளுடைய ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வராரு. அந்த தேதியில் அவர் சொன்ன தகவலை கேட்ட உடனே என்னாலேயே நம்ப முடியல. என்னது பொம்மையில் இந்த மாதிரிலாம் நடக்குமா, கூப்பிடுமா பொம்மை தானாகவே கூப்பிடுமா, எனக்கு புரிஞ்சிக்கவே முடியல. அதனால் அவர் சித்தர் ஐயா கிட்ட முன்னாடி உட்கார வச்ச உடனே நானும் ஆர்வமாக இருந்தேன். சித்தர் ஐயா சொன்னார், உனக்கு வந்து பொம்மை வந்து என்ன காரணம்னு நினைக்கிற, அது பேசுனது கூப்பிட்டதுக்கு காரணம்னு நினைக்கிற அப்படின்னதுக்கு எனக்கு புரியலைங்க ஐயா, ஆனால் நான் நினைக்கிறது உண்மையாக இருந்தால் அந்த பொம்மை உடம்புக்குள்ளே ஏதேனும் ஆவி இருக்கலாம் அப்படின்னாரு. சபாஷ் மகனை, நீ சரியாக தான் ஊகித்து விட்டாய் அப்படின்னு சொன்னார் சித்தர். அதுக்கப்புறம் சொன்னார், அவர் சொன்ன சாராம்சம் என்னன்னா, அந்த பொம்மையை பிடிச்சி போய் ஒரு ஆத்மா வந்து அந்த, அதாவது ஒரு ரெண்டுங்கட்டாம் வயசில் இருக்கிற ஒரு பெண் ஆத்மா அந்த பொம்மைக்குள்ளே ஆக்கிரமிச்சிருக்குது. அந்த பொம்மையும் பிடிச்சிருக்குது, தீப்தியும் பிடிச்சிருக்குது அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தையினுடைய ஆத்மாவுக்கு. அதுதான் காரணம்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கப்புறம் என் மகளை காப்பாற்றுங்க, அது தேடி வருதுங்க பொம்மை அப்படின்னார். சந்திரசேகரன் கொஞ்சம் கண் கலங்கின மாதிரி பேசினார். கவலைப்படாத, நீ வந்து நான் சொல்கிற பரிகாரங்களை பண்ணு, அது போயிடும், அந்த பொம்மையை விட்டு போயிடும், அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் நுழைஞ்சு எதுவும் கலாட்டா பண்ணாது அப்படின்னு சொல்லி பரிகாரம் சொன்னார். அந்த பொம்மையை வச்சிருக்க வேண்டாம், எரிச்சிருங்க அப்படின்னு ஆலோசனை சொன்னார். அதெல்லாம் செய்த பிறகு மாற்றம் வந்துடுச்சு, ஒன்றும் தொந்தரவு இல்லை அப்படின்னு ஃபோன் பண்ணார் அவர். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.